நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga சீசன் டூ. இன்னைக்கு நம்மளுடைய Rusikkalam Vanga நிகழ்ச்சியில் நமக்காக திருமதி மீரா கிருஷ்ணன் மேம் வந்திருக்காங்க. அவங்க என்னெல்லாம் ரெசிபி செஞ்சு கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சூப்பராக இருக்கேன்ப்பா.
ஸோ இன்னைக்கு என்னெல்லாம் சமைச்சு தர போறீங்க எனக்கு?
இன்னைக்கு மாங்காய் சீசன் வந்தாச்சு இல்லையா?
ம் ஓகே.
மாங்காய் மசியல். நம்ம வரகு அரிசியை வச்சு கொஞ்சம் ஒரு களி, இனிப்பு களி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி தர போகிறேன். களிக்கு வந்து நம்ம ம வறுத்து பொடிக்கணும்.
ம்
அதை வறுத்து வச்சுட்டு நம்ம மசியல் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா எப்படி வந்ததுன்னா, திருவாதிரை களி பண்ணுவோம் தெரியுமா, சிவனுக்காக பண்ணக்கூடியது. அதில் இதே மாதிரி தான் அரிசி வந்து நினச்சி ப்ரொசீஜர் பண்ணுவாங்க. அப்போ நான் சொன்னேன், இதுதான் எப்போ பார்த்தாலும் இதில் தான் பண்ணணுமா, ஏன் நம்ம வந்து மில்லட்ஸில் பண்ணால் எப்படி இருக்கும், ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் வாட்டி ட்ரை பண்ணும்போது அது சரியாக வரல. ஏன் என்ன வரலன்னா, மில்லட்ஸ்லேயே நிறைய வகைகள் இருக்குது.
ஓகே. ஆமாம்.
நமக்கு திட்டம், தண்ணி திட்டம் இதெல்லாம் தெரியாதுக்கு மாற்றி பண்ணியாச்சு. ஆனால் அதுக்கப்புறமா நம்ம மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டாக அடுத்த வாட்டி பண்ணும்போது பக்காவாக சூப்பராக வந்தது.
ஓகே.
ஸோ அதுலேருந்து நமக்கு திருவாதிரைக்கும் அப்போ கூட அதை பண்ணாமல் இதில் மில்லட்டில் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பேர் வந்து இதில் வந்தது.
மில்லட்ல ப
அதுதான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். ஸோ காஞ்சிருச்சு. மில்லட் எடுத்திருக்கோம், நம்ம வரகரிசி எடுத்திருக்கோம். அதை ஒரு கப்பு. இது கூட வந்து பைத்தம்பருப்பு. பைத்தம்பருப்பு நிறைய தேவை கிடையாது, சும்மா ஒரு கை அளவுக்கு ஒரு கப்பு எடுத்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஒரு கை அளவுக்கு பைத்தம்பருப்பு இருந்தால் போதும்.
ம்
அதை எடுத்து வச்சுருக்கோம், அதுவும் கூட சேர்த்துன்றலாம். இது நல்லா செவக்க வறுக்கணும்.
Okay ma'am.
நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா திருவாதிரை களி?
திருவாதிரை களி சாப்பிட்ருக்கேன், பட் மில்லட்டில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன்.
மில்லட்டில் சாப்பிடல, நல்லாயிருக்கும். மில்லட்டில் பொதுவாக என் என்ன பண்ணாலுமே நல்லா தான் வந்துடுது. கொஞ்சம் ப்ரௌனாக வறுக்கணும்.
ம்
இது மாப்பிள்ளை சம்பாவில் பண்ணால் கூட நல்லா இருக்கும்மா, சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்குது.
ம் ம்
ஜீரக சம்பாவில் பண்ணாலும் நல்லாயிருக்கு.
எல்லாத்துலேயும் பண்ணி பார்த்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
வா.
எதில் ரொம்ப நல்லா இருக்குன்னா அந்த வரகுல ரொம்ப அந்த டேஸ்ட்டு சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்குது.
ம் ம்
அந்த டேஸ்ட்டு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு வீட்டில். அதனால் இதில் பண்ணி காமிக்கலாம் அப்படின்னு நம்ம எல்லாத்துலேயுமே பண்ணலாம். எதில் பண்ணாலும் நல்லாயிருக்கும். கோதுமையில் பண்ணும்போது அது ஒரு டேஸ்ட் வருது, கோதுமை மாவில் பண்ணும்போது அது ஒரு டேஸ்ட் வருது.
ம் நல்லா வாசனை வந்துருச்சு.
அந்த இதுல கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும்.
ம் ம்
அப்போ தான் ஒன்று சேராத கொஞ்சம் உதிரியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் சேர்ந்தும் இருக்கும்.
ம் ம்
அந்த மாதிரி வரணும்னா கொஞ்சம் வாசனை வரா மாதிரி இல்லை, ப்ரௌனாகவே வறுத்துக்கிட்டா நல்லாயிருக்கும். நீங்கள் ஸ்வீட் என்ன நல்லா செய்வீங்க? ஐ மீன் மில்லட்ஸில்
மில்லட்ஸில் லட்டு இப்போ ரீசெண்டாக அதுதான் நான் செஞ்சு சாப்பிட்றேன்.
லட்டு. ம் நல்லா. ம் ஓகே. எதில் வரகு எல்லாமே வருது.
அதான் வரகு ஆ எல்லாத்துலேயுமே.
ஓ சூப்பர் சூப்பர். ம் நல்லா வ வந்துடுச்சுமா.
ம்
இதை எடுத்து ஆற விட்டுட்டு நம்ம மாங்காய் மசியல் பண்ணிடலாம்.
ஓகே.
இது ஆறட்டும்.
ம்
இன்னொரு வாண்லி போட்டுட்டு துவரம்பருப்பு வந்து ஒரு கப் எடுத்து ஊற வச்சு அதை நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கோம்.
ம்
மாங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது மசியல்னால் நம்ம மத்து போட்டு கடைஞ்சி பண்ணக்கூடியது தான் மசியல் சொல்லுவோம்.
ஓகே.
அதை தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம்.
ம்
மாங்காய் சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், சிலதெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும், சிலதெல்லாம் ஹார்டாக இருக்கும்.
ம் ம்
இப்போ நம்ம இது எப்படி கொஞ்சம் நறுக்கும் போதே தெரிஞ்சது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. அதனால் முதல்ல அது செப்பரேட்டாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கொட்டி மசிச்சோம்னா சீக்கிரமாக நல்லா இதுவாகிடும்.
சரி.
அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். இந்த மசியலுக்கெலாம் ரொம்ப எண்ணெய்லாம் தேவை அவசியமே கிடையாது. கடுகு, கொஞ்சம் கடலப்பருப்பு, சும்மா ஒரு வாசனைக்கு தான்.
ம்
பெருங்காயத்தூள், பச்சை மிளகா அது நல்லா கீறின்றலாம்.
ஓகே.
புளிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம காரம் இந்த ஆட் பண்ணிக்கணும்.
ம்
மாங்காய் இல்லை ஒரு கப்பு போட்டிருக்கோம்.
ஓகே. மாங்காய் மசியலுக்கு நல்லா கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்தாங்க. ஸோ அதோட வந்து மிளகாய் எவ்வளோ காரம் தேவையோ அந்த மாங்காவுடைய புளிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துருக்காங்க. ஸோ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி அதோட வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்காங்க. மாங்காய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி களிக்கும் அரிசியும் பருப்பும் நல்லா வறுத்து அதை ஆற வச்சுருக்காங்க.
நம்ம நான் நல்லா வதக்கியிருக்கோம்.
ம்
உப்பு போட்டுன்றலாம். கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, ஒரு திருப்பு திருப்பிட்டு தண்ணியை விட்டு முதல்ல கொஞ்சம் வேக வச்சிடலாம்.
ம். சரி.
இது சாஃப்டாக இருந்ததுன்னா நம்ம வேக விடணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே தாளிச்சிட்டு அப்படியே பருப்பு போட்டு மசிச்சிடலாம்.
ம். ஓகே.
பட் ஆனால் இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்போது கொஞ்சம் வெந்தால் தான் நல்லா இருக்கும்.
சரிம்மா.
இது இதுவாகட்டும், நம்ம அதுக்குள்ளே அது ஆறி இருக்கு, அதை பொடிச்சுக்கலாம். நான் அரைச்சிட்டேன்.
ம்.
ரொம்ப பொடியாக நைஸாக அரைக்கணும்னு அவசியம் கிடையாது இது.
சரிம்மா.
ஸோ ஓரளவுக்கு அரைச்சாச்சா போதும். கொர கொரான்னு இருந்தாலே போதும்.
ம். ஓகே.
மறுபடியும் அதே வாணலி வச்சு நெய் விட்டுக்கலாம். அதில் முந்திரி பருப்பு,
ஸோ மாங்காய் எவ்வளோ நேரம் குக் பண்ண விடலாமா?
அது கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும்ப்பா. அது கொஞ்சம் நல்லா ஹார்டாகவே இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன், கொஞ்சம் ஹார்டாகவே இருக்குது. இல்லைன்னா மசியாது. ஒன்றும் அப்படியே இருக்கும்போது நம்ம சாதம் பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லா இருக்காது.
ம்.
கடையிறது ரொம்ப கஷ்டமாயிடும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும் நம்ம. அதனால தான் அதுக்கு ஈக்குவலாக தான் தண்ணி விட்டுருக்கோம் நம்ம.
ம். ம்.
நல்லா முந்திரி பருப்பு வறுபடுற வாசனை வருதுல்ல.
ம். எனக்கு இங்கே மாங்காய் தான் டாமினேட் பண்ண பக்கத்தில்.
நீங்கள் அது நீங்கள் பக்கத்தில் இருக்கிறனால. பட் ஆனால் முந்திரி பருப்பும் நல்லா வாசனை வருது. நெய்யிலோட வறுக்கிறது நல்லா மணமாக இருக்குது.
ம்.
அதே நெய்லேயே வெள்ளை தண்ணியை வந்து விட்டுக்கலாம் நம்ம.
ம்.
வெல்லத்தை எடுத்துட்டு எவ்வளோ வெல்லம் வேணும்னா ஒரு கப்பு இதுக்கு நல்லா ஸ்வீட் சாப்பிட்றாங்கன்னா ஒன்றரை கப்பு இருக்கலாம்.
ம்.
ஈக்குவலாக இருந்துச்சுன்னா கரெக்டாக திட்டமாக இருக்கும், நிறைய இருக்க வேண்டாம். அதை எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன் நான்.
ம்.
ஏன்னா அடியில் மண் இருக்கலாம், அதனால வடிகட்டின்றலாமா. இன்னும் கொஞ்சம் தண்ணி கொடுங்க, போதும்.
இப்போ இதில் ஏலக்காய் பொடி போட்டுடலாம். கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்த உடனேவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு கலர ஆரம்பிக்கலாம்.
ம் ம் சரி. ஸோ களிக்கு நல்லா நெய்யில் முந்திரி வறுத்து எடுத்துக்கிட்டாங்க. அதே கடாயில் வந்து வெல்லம் வந்து நல்லா கரைச்சி ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து அதை கரைச்சி வடிகட்டி விட்டுருக்காங்க. அது கொதி வந்ததும் அரைச்சி வச்ச அந்த அரிசியும் பருப்பையும் சேர்த்து நல்லா கிளற போகிறாங்க. இந்த சைடு மாங்காய் நல்லா வெந்துட்டுருக்கு.
இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை போட்டு அப்படியே கலரிட்டே வந்தோம்னா சூப்பரான ஒரு களி ரெடி.
ம்
நெய் இது தாராளமாக விடுப்பா வேகும். ஏன்னா இது வந்து ரொம்ப நேரம் ஆகாது இது எடுக்கிற வேகிறதுக்கு. ஏன்னா நம்ம நல்லா வறுத்துருக்கோமா, அதனால் திட்டமாக இருக்கும்.
ம் ஸோ சொல்லுங்கள், இது கிளறதுக்கு இது வச்சுருப்பேன்.
உண்மைமா, உண்மையாக அதான். ஆக்சுவலாக இது மாதிரி கலரத்துக்குலாம் நம்ம சூப்பராக அந்த சட்டிலேயோ இல்லைன்னா கல் சட்டிலேயோ கலரும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். அதனோட டேஸ்ட்டே நிஜமாகவே மீனாட்சி ரொம்ப வேறு மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
இப்போது இந்த நேரம், இப்போ அப்படி வர்ற நேரத்தில் தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுடலாம்.
ம்
இந்த தேங்காயிலே ரெண்டு விதமாக போடலாம்.
ம்
ஒன்று பல்லு பல்லாக கட் பண்ணி நல்லா நெய்யில் வறுத்துட்டு போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே போடலாம். ரெண்டு மாதிரி போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி கொடுங்க. ரொம்ப ஈஸி, ஆனால் நல்லாயிருக்கும்.
சொல்லுங்க.
ரொம்ப
ம் நீங்கள் சொன்ன மாதிரி அதை வறுக்கிறதுக்கான அந்த டைம் மட்டும்.
டைம் மட்டும்தான், டக்குன்னு இதுவாகிடும். நல்லா வறுத்துட்டோம்னா. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டுருவேன்.
ம்
எப்போ பசங்க எதனா டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடு, எதனா பண்ணு அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு இதை எடுத்து பண்ணி கொடுத்துருவோம். இதே மாதிரி தான் உளுத்தம்பருப்பையும் நல்லா முழு உளுத்தம்பருப்பு இருக்கு இல்லையா, அதையுமே நல்லா வறுத்துட்டு கருப்பட்டி தண்ணியோட அதை பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டுருவேன்.
ம்
வேணும்னு போது எடுத்து அப்படியே கலர வேண்டியதுதான். ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ அது பார்த்திங்கன்னா நல்லா களின்ற மாதிரி அழகாக சேர்ந்து வந்தாச்சு.
ம்
இந்த நேரத்தில் இந்த வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை போட்டுடலாம்.
சூப்பராக மணமாக ரெடி ஆயிடுச்சா?
ம்.
அதே மாதிரி மாங்காவும் நல்லா வெந்தாச்சு.
ஓகே.
நம்ம அதையும் பார்த்துடலாம். நல்லா மாங்காய் வெந்த வாசனை வருது பார்த்தியம்மா.
ஆமாம்மா.
அந்த நேரத்தில் இதை வந்து நல்லா மசிச்சுக்கணும்.
ம்.
எப்படி மசிக்கணும்னா, நம்ம துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் கூட போட்டுட்டு நான் அதையும் ஆட் பண்ணுறேன்.
ம். ஓகே.
மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கணும். பார்த்தா தெரியும், நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டியதே வராது.
ம்.
நான் என் வீட்டில் எப்படி பண்ணுவேன்னா, இந்த மாதிரி வேக வச்சுட்டு வே வேக வைக்கும் போதே கல்சட்டியில் வேக வச்சுருவேன். எடுத்து கீழே வச்சுட்டு நல்லா உட்காந்து நல்லா மற்ற வச்சு மச்சுன்னா நல்லா சீரியஸா அது அது டேஸ்ட்டே வேறம்மா, ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீங்க பாருங்க, நெக்ஸ்ட் ஷூட்டிங் நீங்க கண்டிப்பா சட்டியோட தான் வரீங்க.
கண்டிப்பாக சட்டியோட தான் வரணும். வரேன் வரேன் இருக்கு. அதை பழகி வச்சுருக்கேன். எத்தனை வருஷம் சட்டி தெரியுமா என்கிட்ட இருக்கிறது? முப்பது வருஷம் சட்டி வச்சுருக்கேன் நான்.
அப்பா!
அதுவும் எப்படி வரிசையாக சைஸ் வாரியாக வச்சுருக்கேன். சின்னதில் ஆரம்பித்து நல்லா பெருசு வரலும் அவ்வளோ பெருசு வரலும் இருக்குது. ஒரு இருபது பேருக்கு நம்ம செய்யணுன்னா கூட செய்யலாம். அவ்வளோ பெரிய கல் சட்டியும் நான் வச்சுருக்கேன்.
ஓ!
எல்லாமே இருக்குது என்கிட்ட. கும்முட்டி இருக்குது, இந்த மாதிரி பம்ப் ஸ்டவ் எல்லாமே, அதுவும் பித்தளை பம்ப் ஸ்டவ் என்னோடது, எங்கள் பாட்டியோடது, அதெல்லாம் வச்சுருக்கேன் நான்.
ஓ!
பார்த்தீங்களா, அப்படியே சேர்ந்து வந்துடுதா மாங்காலாம் சூப்பராக.
ம். ம்.
இப்போ இந்த நேரத்தில் தாளித்து கொட்டிடணும். அவ்வளோதான், இது ரெடி அம்மா. இதை இறக்கி வச்சுட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம். இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா?
இல்ல, இல்ல.
சீரகம் இல்லை, இது சாப்பிட்டு பாரு, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சப்பாத்திக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம். ஓகே.
காஞ்ச மிளகா கிள்ளி போடணும்.
சரி.
நம்ம ஏற்கனவே அதில் வந்து நம்ம நாலு பச்சை மிளகா ஆட் பண்ணி தான் மசிச்சிருக்கோம்.
பச்சை மிளகா. ம். ம்.
அது இல்லாமல் ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட போகிறோம்.
மசியலும் ரெடி, திருவாதிரை களியும் ரெடி.
களியும்
சாப்பிடணும் போல இல்லை?
நிஜமாவே.
முதல்ல இது சாப்பிடுப்பா.
ஆ ஓகே. ஸோ இன்றைக்கி மீரா மேம் ஆஸ் யூஷுவல் ரொம்ப ட்ரெடிஷ்னலான சமையல் சமைச்சு கொடுத்துருக்காங்க. இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குல்ல?
ஃபர்ஸ்ட் டைம் மில்லட்டில் நான் அதை சாப்பிட்றேன். உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு.
மற்ற மில்லட் எப்படி இருக்கும்னு தெரியல, பட் இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது மேம்.
இதையே நம்ம வெள்ளத்தில் பண்ணோம்ல, அது வந்து கருப்பட்டியில் பண்ணால் அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
பனம் வெள்ளத்தில் பண்ணால் அது இன்னும் நல்லாயிருக்கும். பனம் கல்கண்டில் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸலண்ட்டாக இருக்கும். நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நிச்சயமாக அதெல்லாம் குட்டீஸுங்களுக்கெலாம் நல்லா
பிடிக்கும். குட்டீஸ் இல்லைம்மா, கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களுக்கே நம்ம இதை கொடுக்கும்போது நம்ம பனங்கல்கண்டு பனை வெல்லம்லாம் போட்டு பண்ணி கொடுத்தோம்னா உடம்புக்கும் அவங்களுக்கு ரொம்ப நல்லது. அவங்களும் ஒரே மாதிரி இல்லாமல் நமக்காக ஸ்பெஷலாக செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னும் போது அவங்க அதை ரொம்ப விரும்புவாங்க இல்லையா?
எக்ஸாக்ட்லி. ஸோ இன்றைக்கி ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. Thank you ma'am.
நன்றி.
மாங்காய் மசியல் செய்யும் முறை: ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, பெருங்காயத்தூள், பச்சை மிளகாய், நறுக்கிய மாங்காய் சேர்த்து நன்கு வதக்கவும். இதோடு உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நன்கு கிளறி தண்ணீர் விட்டு வேக வைக்கவும். பிறகு வேக வைத்து மசித்த துவரம் பருப்பை சேர்த்து நன்றாக கிளறவும். பிறகு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், சீரகம், காய்ந்த மிளகாய் சேர்த்து மசியலுடன் பரிமாறினால் சுவையான மாங்காய் மசியல் தயார். வரகரிசி களி செய்யும் முறை: தவாவில் வரகரிசி, பைத்தம்பருப்பு சேர்த்து நன்கு சிவக்க வறுத்து ஆற வைக்கவும். பிறகு அதை மிக்சியில் பொடித்து கொள்ளவும். பிறகு ஒரு பாத்திரத்தில் நெய் விட்டு முந்திரியை வறுத்தெடுத்து கொள்ளவும். பிறகு அதே பாத்திரத்தில் வெல்ல கரைச்சலையும் சேர்த்து ஏலக்காய் தூள் சேர்த்து நன்கு கிளறவும். வெல்லம் நன்கு கொதி வந்தவுடன் அரைத்த பொடியை சேர்த்து நன்கு கிளறி துருவிய தேங்காய் முந்திரியுடன் பரிமாறினால் சுவையான வரகரிசி களி தயார். ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு மீரா மேம் சூப்பராக ரெண்டு ரெசிபி சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் டூ. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.